போர்ச்சுகல்லில் ஆடு மேய்க்கும் பிள்ளைகளுக்கு மாதா காட்சி தந்த இடம் பாத்திமா. மாதா காட்சி தந்த புனித இடத்தில் கட்டப்பட்டது செபமாலை மாதாவின் பசிலிக்கா. ஜெபம் செய்யும் வளாகத்திற்கு எதிரே இருப்பது நவீனமான புனித திரித்துவ பசிலிக்கா. படிக்கட்டில் கீழே இறங்கிச் சென்றால் நிலத்தடியில் இருப்பது இயேசுவின் தேவாலயம்.
Deus Todo-Poderoso, Pai, Filho e Espírito Santo. Amém. Ide em paz.
மாதா காட்சி தந்த கோவிலில் ஓக் மரத்தடியில் தினந்தோறும் இரவில் அன்னையின் ஆணைப்படி நிகழ்வது ஜெபமாலை. மெழுகுவர்த்தியின் ஒளி வெள்ளத்தில் திருச்சிலுவையின் ஊர்வலமும் அன்னையின் தேர்ப்பவனியும் திருப்பயணிகளுக்கு அருமையான பக்தி முயற்சி. 1917ஆம் ஆண்டு அன்னையை தரிசித்த சிறுவன் பிரான்சிஸ், சகோதரி ஜெசிந்தா வளர்ந்த வீடும் உடைமைகள். பலமுறை காட்சி தந்த அன்னையோடு உறவாடிய சகோதரி லூசியா பிறந்து வளர்ந்த வீடு மற்றும் அவரது உடைமை.